எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Divine Dive Tamil சேனலின் அன்பர்களே, மகர ராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். மகர ராசி அன்பர்களே, இந்த பதிவு மிக முக்கியமாக சனி பகவான் உங்களுடைய ராசிநாதன் மற்றும் இரண்டாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் கடந்த 13 ஜூலை 2025 வக்ரம் அடைந்தார். வக்ரம் அடைந்த பின்பு சில விஷயங்களிலே ஏதோ ஒரு ஏற்றம் மாற்றம் போன்று இருந்தாலும் கூட பல நிலைகளிலே தடை, தாமதம், குழப்ப நிலைகளில் தந்திருப்பார். அவற்றிலிருந்து மீண்டு வருவதற்கு மீண்டும் ஒரு முன்னேற்ற பாதை, இனி தொடர் முன்னேற்ற பாதை தான் 30 ஆண்டு காலத்திற்கு. இதுவரை நீங்கள் கடந்த 10 ஆண்டு காலத்திலே கடந்து வந்த அந்த சறுக்கல், சிக்கல் போன்ற விஷயங்களிலே இனி உங்களை சிக்க வைக்காமல் காத்து அருளக்கூடிய ஒரு அனுபவத்தை தந்திருப்பார். வாழ்க்கை பாடத்தை, வயதிற்கேற்ப ஒரு அனுபவம் வந்திருக்கும். ஆகையினால் இப்போது இந்த 138 நாட்கள் சற்றேறக்குறைய 13 ஜூலை 2025 துவங்கி கிட்டத்தட்ட 28 நவம்பர் 2025 வரை சற்றேறக்குறைய ஒரு 138 நாட்கள் சனி பகவானுடைய வக்கர நிலையிலே இருந்த அந்த ஸ்லோனஸ், மந்த நிலை இனி வேகம் எடுக்கும். நல்லவற்றை நோக்கிய மாற்றம் என்பது இருக்கும். சில நன்மைகள் கடந்த இந்த 140 நாட்களில் இருந்தாலும் கூட, 138 140 நாட்களில் இருந்தாலும் கூட பல தடைகள் இருந்திருக்கும், தாமதம் இருந்திருக்கும், குழப்பம் இருந்திருக்கும். சிலருக்கு எதிர்பாராத உடல்நல கோளாறுகள் இருந்திருக்கும். தடை தாமதத்தை அப்படியே ஏற்காமல் முயற்சி செய்தால் ஏதோ ஒரு தடை, மீண்டும் ஒரு பயண சிக்கல், தேவையற்ற பயணங்கள், வீண் விரயங்கள் இப்படியெல்லாம் இருந்திருக்கும். சிலருக்கு அறுவை சிகிச்சையோ அல்லது ஏதேனும் ஒரு வாகன பயண ஒரு சிக்கல், அல்லது வாகனத்திலே ஏதேனும் ஒரு செலவு, வீட்டிலே செலவு என்று ஏதேனும் ஒன்று மெயின்டெனன்ஸ் விஷயங்கள், பராமரிப்பு செலவுகள் எல்லாம் ஏற்பட்டிருக்கும். இப்போது அவற்றையெல்லாம் தூக்கி எறிந்து சிறப்பாக 30 ஆண்டுகள் கழித்து உக்ர உத்திரட்டாதியிலே சனி, இந்த உக்ர உத்திரட்டாதியிலே சனி பகவான் என்று தலைப்பை தந்திருக்கிறேன். ஆனால் வக்ர நிவர்த்தி ஆகும்போது சனி பகவான் பூரட்டாதி அந்த நட்சத்திரத்தில இருப்பார். பூரட்டாதி நட்சத்திரத்தில இருக்கக்கூடிய சனி பகவான் நிச்சயமாக உத்திரட்டாதி ரேவதி என்று கடந்து அந்த மூன்றாம் இடத்தில் இருந்து கடந்து செல்ல காத்திருக்கிறார். இருந்தாலும் கூட இந்த உத்திரட்டாதிக்கு செல்லக்கூடிய அந்த சமயம், பூரட்டாதியிலிருந்து உத்திரட்டாதிக்கு செல்லக்கூடிய அந்த சமயம் வருங்காலம் என்பது வசந்தம் வீசக்கூடியதாக இருக்கும். மிக பல வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகளை அள்ளித்தரக்கூடியதாக இருக்கும். நிச்சயமாக இந்த சனி வக்ர நிவர்த்தி என்பது இந்த மூன்றாம் வீட்டில, முயற்சி ஸ்தானத்திலே, சகோதர ஸ்தானத்தில, தகவல் தொடர்பு விஷயங்களில நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை மிகப்பெரிய வெற்றிகளை மாற்றி தருவதற்கான வாய்ப்பை இது தரும்.
தொழில் மற்றும் அர்ப்பணிப்பு, அதாவது ஒரு டெடிகேஷனோடு ஒன்றை செய்தீர்கள் என்றால் மிகப்பெரிய வெற்றியை தருபவன் சனி பகவான். நவம்பர் 28, 2025 அன்று காலை சுமார் 7:26 மணி அளவில் மீன ராசியிலே அந்த வக்ரகதியிலே இருப்பவர் அந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல இப்போது நேர்கதிக்கு மாறுவார். கிட்டத்தட்ட இந்த நாட்கள் இனி பல விஷயங்களிலே உங்களுக்கு உச்சம் தொடக்கூடிய, அச்சமின்றி ஒரு விஷயத்தை செய்து உச்சம் தொடக்கூடிய அமைப்பு, அந்த தடை தாமதம் இவற்றையெல்லாம் தகர்த்தெறியக்கூடிய அமைப்பு. மகர ராசி அன்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்களாக இருந்தீர்கள் என்றால் இந்த Divine Dive Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பிரத்யேகமாக அனைத்து ராசிகளுக்கான பல ஜோதிட குறிப்புகள், கணிப்புகள் உங்களுக்கு தொடர்ந்து இந்த சேனலிலே வரக்கூடிய அமைப்பை நான் ஏற்படுத்தி இருக்கின்றேன். ஆகையினாலே உங்களுடைய ஆதரவு என்பது இன்றியமையாதது. தொடர்ந்து இணைந்திருங்கள். மற்ற உற்றார் உறவினர் நண்பர்கள் மகர ராசி அல்லது மகர லக்னத்தில் இருந்தாலும் கூட, அல்லது ராசி மகரம் லக்னம் எதுவாக இருந்தாலும் இந்த பதிவுகள் பொருந்தி வரக்கூடியதாக இருக்கும். ஆகையினால் உங்களுடைய ஆதரவு இன்றியமையாதது. பதிவை முழுவதுமாக கேட்டு பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிப்பது என்பது என்ன, பயனுள்ளதாக இருக்கும் என்றால் லைக் செய்து மற்றவர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு மாற்றத்தை உணர்த்தக்கூடிய அந்த அனுபவத்தை தரக்கூடிய அமைப்பை இந்த வக்ர நிவர்த்தி ஏற்படும். மகர ராசிக்கு ராசிநாதன் சனி பகவான், இரண்டாம் வீட்டிற்கு அதிபதியும் சனி பகவான். இப்போது மூன்றாம் வீட்டிலே குருவினுடைய வீட்டில் குரு நட்சத்திரத்தில இருந்து வக்ர நிவர்த்தி. ஆகினால் இந்த 12ஆம் வீடு மூன்றாம் வீட்டிற்கு அதிபதி குரு. இந்த சமகாலத்திலே குரு பகவான் அவர் வக்ரம் பெறுவார். வக்ர நிவர்த்தி சனியாகும் போது அவர் வக்ரம் பெற்று ஒரு பேலன்ஸ்டு சிச்சுவேஷன், அதாவது ஒரு சம நிலையை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று மிகப்பெரிய உயரங்களை தொடுவதற்கு முயற்சி செய்வதை விட்டுவிட்டு வருவது வரட்டும் என்று முயற்சி செய்யும் போது மிகப்பெரிய வெற்றிகளை பெற்று விடுவதற்கான வாய்ப்பு. அது மட்டுமல்ல, சனி பகவான் இந்த வக்கர நிவர்த்திக்கு பின்பாக இந்த 5, 9 மற்றும் 12ஆம் இடத்தை பார்வை, சனி பகவானுடைய பார்வை இருக்கிறது. இந்த பெயர்ச்சி என்பது இந்த சிறு தூர குறுகிய பயணங்கள் மற்றும் வெளிநாட்டு பயணங்கள், இடமாற்றங்கள், அது மட்டுமல்லாமல் ஏதேனும் ஒரு மாற்றத்தின் மூலமாக இருக்கக்கூடிய விஷயத்திலிருந்து வேறு ஒன்று மாறி அது நன்மையை தரக்கூடியதாக மாறும். மூன்றாம் வீடு மீன ராசி. அதே நேரத்தில் குரு கடக ராசியில உச்சம் பெற்று வக்ரம் பெற்று இருக்கிறார். 12ஆம் இடத்து அதிபதி மூன்றாம் இடத்து அதிபதி அவர் கடக ராசியில ஏழாம் இடத்திலே மகரத்திற்கு வக்ர நிலை அடைவது என்பது ஒரு வகையிலே நல்லதுதான். ஆறாம் வீட்டிற்கு வருவதும் விபரீத ராஜயோகத்தை தரும் வக்ரத்திலே. டிசம்பர் 5, 2025 இதே காலகட்டத்தில் சனி பகவான் நேர்கதிக்கு மாறி நல்லருளை தரும் போது வக்ர கதியிலேயே குரு பகவானும் 6ஆம் இடத்திற்கு வருகிறார். அது டபுள் தமாக்கா, 2 மடங்கு வெற்றியை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். பொறுமையாக குருவினுடைய ஆலோசனையை கேட்டு செயல்படும் போது குரு வக்ரத்தின் காரணமாக ஆன்மீக நாட்டம், அது மட்டுமல்லாமல் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கான ஆர்வம் அதிகரிக்கும். இவையெல்லாம் வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். குரு ஆளக்கூடிய குரு பகவானுடைய ஆட்சி வீடான மீன ராசியிலே சனி பகவான் இருக்கிறார். குருவினுடைய நட்சத்திரத்திலேயே பூரட்டாதியிலே பயணப்பாடு இப்போது என்பது இந்த வக்ர நிவர்த்தியிலே இருக்கும். அதன் பின்பு சனியினுடைய சுய நட்சத்திரத்திற்கு உத்திரட்டாதிக்கு வரும்போது மகர ராசிக்கு மிகப்பெரிய உன்னதங்களை எல்லாம் தருவார். புதிய தொழில், புதிய வேலை வாய்ப்பு, மாணவர்களாக இருந்தால் இதுவரை தடைபட்டிருந்த ஏதேனும் 1-2 பாடப்பிரிவுகளிலே தோல்வியை சந்தித்திருந்தாலும் கூட அந்த தோல்விகளிலிருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்பை, அல்லது எப்படி ஒரு விஷயத்தை கற்று தேர்ந்து சிறப்பு பெற வேண்டும், அல்லது புதிய விஷயங்களிலே எப்படி நல்ல விஷயங்களை எடுத்துக்கொண்டு தீயவற்றை கழித்து வெற்றி பெற வேண்டும் என்ற அந்த நிலைக்கு நீங்கள் உங்களை தகவமைத்துக் கொள்ள வேண்டும். ஆகையினால் இந்த காலகட்டம் இனி வளர்ச்சியை நோக்கியதுதான். சரி, அது என்ன கர்ம ரகசியங்கள் கடைவிரிக்கும்? கர்ம வினை பயனுடைய பிரச்சனைகள் முழுவதுமாக இப்போது அனுபவித்து உணர்ந்து முடித்து விட்ட காலம். இனி செய்யக்கூடிய தவறுகள் தான் தீய கர்மாவை ஏற்படுத்தும். ஆகையினால நல்ல விஷயங்களை யோசித்து தொடர்ந்து செயல்படும் போது வெற்றியை தரும். அது மட்டுமல்ல, மகர ராசி அன்பர்கள் உங்களுடைய கடமைகளை, அந்த கடமைகளுக்கு உண்மையாக இருப்பதும், உறுதியுடன் முன்னேற வேண்டும் என்ற விடாமுயற்சி, அந்த ஊக்குவிப்பு சிந்தனை என்பது, அந்த மோட்டிவேஷன் என்பது உங்களுக்குள்ளிருந்தே பிறக்க வேண்டும். அப்போது வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். சனி பகவான் முதல் மற்றும் இரண்டாம் வீட்டிற்கு அதிபதி, ஆட்சியும் செய்கிறார். இரண்டாம் இடத்துல மூலத்திரிகோணம். ஆகையினால் இரண்டாம் இடத்துல மூலத்திரிகோணம் அடைபவர் இரண்டாம் இடத்திற்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறார். பணம் என்பது கொட்டோ கொட்டோ என்று கொட்டுமா என்றால் நிச்சயம் கொட்டா வழிகளை ஏற்படுத்தும். ஆயிரத்திலே புரண்டவர்கள் லட்சத்திலும், லட்சத்திலே இருந்தவர்கள் கோடிக்கும் மாறக்கூடிய அமைப்பை நிச்சயமாக தரும். மகரத்தில் சாதாரணமாக வருவது வரட்டும் என்று தன்னுடைய முயற்சியில ஈடுபட்டிருப்பவர்கள், அது மட்டுமல்லாமல் எதை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று மனதிலே திட்டத்தோடு செயல்படும் போது மிகப்பெரிய வெற்றி அடைந்தவர்கள் பலர். பல தொழிலிலே எல்லா துறைகளிலும் காட்ட முடியும். ஆகையினால் தற்போது மூன்றாவது வீட்டிலே வக்ர நிவர்த்தி ஆகக்கூடியவர், இது உங்களுக்கு அதிகப்படியான வெற்றியை தரக்கூடியது. மகர ராசியினுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் கூட வளர்ச்சியை தரக்கூடிய, உங்களுடைய செயலுக்கு பொதுவிலே ஒரு அங்கீகாரத்தை, வாய்ப்பை அளிக்கக்கூடிய அமைப்பை இந்த கிரகநிலை தருகிறது. வாழ்க்கையில இழந்த அந்த ரிதம், ரிதம் என்பது ஒரு இசை என்பது ஒரு இசை, அதிலே ஒரு தாளம், அந்த மெட்டு ஓடிக்கொண்டே இருக்கும். அந்த மெட்டோடு இருக்கும்போதுதான் அது இனிமையாக இருக்கும், மனதிலே பதியும். அப்படிப்பட்ட அந்த ரிதத்தை இழந்திருக்கக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு வாழ்க்கையிலே இப்போது அந்த தாளம் தப்பாது சரியாக கட்டமைக்கப்படக்கூடிய அமைப்பை இந்த கிரகநிலை ஏற்படுத்தி தரும். உங்களுடைய வாழ்க்கையில ஏதேனும் ஒரு சிக்கல் இருக்கிறது, ஒருவேளை வேலை செய்கிறீர்கள் என்றால் உங்களுடைய முதலாளியோ மேலதிகாரிகளோ அல்லது நீங்களே முதலாளி என்றால் சக ஊழியர்கள் அல்லது உங்களிடம் வேலை செய்பவர்கள் உங்களுக்கு விசுவாசமாக இல்லாமலோ அல்லது உங்களுக்கு தேவையான ஆதரவை தராமலோ இருந்தார்கள் என்றால் அவர்கள் இப்போது உங்களை சரியான முறையிலே ஆதரிக்கக்கூடிய அமைப்பு என்பதற்கும். வியாபார சிந்தனையிலே பார்க்க வேண்டும் என்றால் அதிக லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயமாக உங்களிடமே ஒரு தொழில் இருக்கிறது என்றால் அந்த தொழிலில் நீங்களே எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்கிறீர்கள் என்றால் சிலவற்றை பலரிடம் பிரித்து கொடுத்து அதில் அதிக லாபத்தை பெறக்கூடிய அந்த அவுட் சோர்சிங் என்று சொல்வார்கள் இப்போது, அதுபோன்ற புதிய யுக்திகளை எல்லாம் பயன்படுத்தி வெற்றியை பெறக்கூடிய அமைப்பு. அனைத்து குறுக்கு வழிகளையும் பயன்படுத்தி இருப்பீர்கள். கடந்த 10-12 ஆண்டுகளிலே சனி பகவான் பல குறுக்கு வழிகளிலே உங்களை தள்ளி இருப்பார். ஏனென்றால் ஒன்று உணர்த்த வேண்டும். அப்படி தள்ளும் போது அதில் செல்லாமல் வர வேண்டும் என்பதுதான் சனி பகவானுடைய நோக்கம். ஆனால் தப்பித்தவறி ஏற்கனவே ஏழரை சனி துவங்குவதற்கு முன்பாகவே நீங்களாகவே இந்த காலம் ஏற்படுத்திய கன்னி வெடியிலே சிக்கி ஏதேனும் சிக்கலிலே இருந்தீர்கள் என்றால் அவையெல்லாம் முழுவதுமாக உணர்ந்து தீர்ந்து இப்போது உச்சம் தொடக்கூடிய அமைப்பு. அதுதான் கர்ம ரகசியங்கள் எல்லாம் புரிந்திருக்கும், காம ரகசியங்களும் புரிந்திருக்கும். எதை விருப்பப்பட்டோம் அது கிடைக்கவில்லை, அது ஏன் கிடைக்கவில்லை, அதை ஏன் நாம் இனி காமப்படக்கூடாது, அதாவது ஆசைப்படக்கூடாது என்பதெல்லாம் புரிந்திருக்கும். இனி சனி பகவான் பூரட்டாதி மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரங்களிலே பயணப்படும் போது ஒரே சீராக வரும் மாதங்களிலே நன்மையை தரக்கூடிய அமைப்பு. ஏனென்றால் கர்ம வினைக்கேற்ப உங்களுடைய வாழ்க்கையின் பாதையின் நன்மைகளை நிச்சயமாக காட்டக்கூடிய அமைப்பு இதை தரும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் என்பது பழைய நம்பிக்கைகள், ஓல்டு பிலீஃப். அது மட்டுமல்லாமல் கர்மாவை எதிர்கொண்டு மாற்ற வேண்டிய விஷயங்களை மாற்றியாக வேண்டும் என்ற அவசியத்தை உங்களுக்கு உணர்த்தி தொடர்ந்து உத்திரட்டாதியிலே வரும்போது உக்ர சனி பகவானாக உங்களுக்கு ஒரு மாற்றத்தை நிகழ்த்தி அந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கே உண்டான ஞானத்தை தந்து ஒழுக்கம், அதாவது டிசிப்ளின்டாக ஒரு வேலையை செய்ய வேண்டும் என்ற அந்த கடமை உணர்வை உங்களுக்குள் திணித்து ஞானம், ஆன்மீகம், பொறுமை இவற்றையெல்லாம் இப்போது உங்களுக்கு கருப்பொருட்களாக உங்களுக்கு சொத்தாக தந்து பொறுப்பானவர்களாக, சிந்தனை மிக்கவர்களாக, கொள்கை ரீதியாக ஒரு விஷயத்தை பிடித்து அதை பிடிப்போடு செயல்படுத்துவராக, நல்ல நபராக இந்த காலகட்டம் இனி உங்களை மாற்றும். ஆகையினால் ஒரு குறிக்கோளோடு செயல்படும் போது இந்த கார்மிக் ஆடிட் என்பார்கள், கர்ம வினைக்கான தணிக்கையை நீங்களே செய்து கொள்ளக்கூடிய அமைப்பை இந்த கிரகநிலை ஏற்படுத்தும்.
இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குழந்தைகளினுடைய நன்மை என்பது சிறப்பாக இருக்கும். உங்களுடைய தன்னம்பிக்கை என்பது அதிகரிக்கும். அந்த பயம் என்ற அந்த விஷயத்திலிருந்து வெளிவரக்கூடிய அமைப்பை நீங்களே உணரக்கூடிய அமைப்பு, குழப்பங்களிலிருந்து தெளிவு, தொழில் வளர்ச்சி, லட்சியங்களிலே ஒரு உந்துதலோடு செயல்பட்டு, ஏதேனும் உணர்ச்சி தொந்தரவு, உணர்ச்சி சிக்கலிலே சிக்கிக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் எமோஷனல் ட்ராமா, இதிலிருந்து உங்களை வெளிக்கொண்டு வர இந்த கிரகநிலை மிக அற்புதமாக துணை நிற்கும். வெற்றிக்கான வழிகள் இருக்கும். தனிப்பட்ட வாழ்க்கையிலும் கூட வாழ்க்கை துணையோடு இணக்கமான ஒரு உறவை ஏற்படுத்தும். மேலும் ஒருவருக்கொருவர் பரஸ்பரம் உங்கள் மீது வைத்திருக்கக்கூடிய இந்த நம்பிக்கை என்பது ஆரோக்கியமானதாக இருக்கும். அது மட்டுமல்ல, எந்த ஒரு நோய் என்றாலும் இப்போது எதிர்ப்பு சக்தி அல்லது அந்த நோயிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். உறவினர்கள், உடன் பிறந்தவர்கள், அண்டை வீட்டார் இவர்களோடு இருந்த அந்த மாய பிம்பம் பிரச்சனை ஏதேனும் இருந்தால் அவையெல்லாம் தீரும். உறவு பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உடன் பிறந்தவர்கள் சிலருக்கு உடல்நல பிரச்சனைகள் தென்படலாம். ஆனால் அவர்களோடு உங்களுடைய உறவு என்பது எப்போதுமே ஒரு பாசிட்டிவ் திங்கிங், நேர்மறையாகவே இருக்க வேண்டும். சில பிரச்சனைகள் உறவு முறை சிக்கலிலே ஏற்பட்ட, நட்பு முறை சிக்கலிலே ஏற்பட்ட, பார்ட்னர்ஷிப் விஷயங்களிலே ஏற்பட்ட சிக்கல், நீதிமன்றத்திலோ அல்லது நீதிமன்றத்தின் விளிம்பில் வாசலில் இருக்கக்கூடிய உறவுகள் கூட இனிமையாக மாறி காலத்திற்கு ஏற்றதாக உங்களுக்கு அந்த கசந்த நிலைகளெல்லாம் மாறி இனிமையை நோக்கிய பயணமும் இல்லறத்திலே சுகமும் தரக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தும். உங்கள் சமூக அந்த சிந்தனை விரிவடையும், சமூக வட்டமும் விரிவடையும். புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி பல துறைகளிலே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை தரும். சனி பகவான் உங்களுடைய குழந்தைகளுடைய நலனை இப்போது சிறப்பு ஏற்படுத்துவார் என்று சொன்னேன். அதே போல் கல்வி, அதிலே சிறந்த கவனம், உங்களுடைய குழந்தைகளுடைய கல்வியின் மீது சற்று கூடுதல் கண்காணிப்பு கவனத்தோடு இருக்க வேண்டும். காதல் வாழ்க்கை என்றால் மகிழ்ச்சியின்றி இருந்த விஷயம் இப்போது மகிழ்ச்சியாக மாறும். சிந்தனை செயல்முறை என்பதெல்லாம் தெளிவாக மாறி வெற்றிக்கான வழிகளை தரும். மீனத்தில் இந்த சனி பகவானினுடைய அந்த வக்ர நிவர்த்தி என்பது பன்மடங்கு பலன்களை உங்களுக்கு சிறப்பாக நன்மையை தரக்கூடியதாக அமையும். ஆனால் எதையுமே மிகைப்படுத்தி முயற்சிக்காதீர்கள். அதாவது ஓவர் டூ என்று சொல்வார்கள். அதிகப்படியாக ஒரு விஷயத்தை செய்து பார்க்க வேண்டும் என்று பார்க்காதீர்கள். உண்மையாக உள்ளன்போடு கடமை உணர்வோடு தொடர்ந்து உங்களுடைய கடமைகளையும் வேலைகளையும் செய்யும் போது உண்மையாகவே வெற்றி 100% உறுதி. இஷ்டதெய்வ குலதெய்வ வழிபாடோடு சனிக்கிழமைகளிலே அனுமன் வழிபாடு செய்வது, உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய பெருமாள் கோயில்கள் இருந்தால் வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளிலே சென்று வணங்குவது, இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்களில் திங்கட்கிழமைகளிலே சென்று வழிபாடு செய்வது, பிரதோஷ நாள் அன்று வழிபாடு செய்வது, இவையெல்லாம் வெற்றிக்கு மேலும் வழிகளை ஏற்படுத்தும்.
அன்பு நேயர்களே, மகர ராசி அன்பர்களே, இந்த டிவைன் டைவ் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். மேலும் இப்போது யூடியூபிலே ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை தந்திருக்கிறார்கள். எந்த மொழியில் பதிவு வந்தாலும் நான் உங்களுக்கு தருவது இந்த டிவைன் டைவ் சேனலிலே தமிழில்தான் உங்களுக்கு பதிவுகளை தருகின்றேன். ஆனால் உங்களுடைய மொழி ஆங்கிலமாக, இங்கிலீஷாக இருந்தால், அல்லது நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய மொழி செட்டிங்ஸிலே போய் நீங்கள் உங்களுடைய மொழியை தமிழ் என்று வைத்தால் இந்த பதிவு தமிழிலேயே வரும். இல்லை என்றால் யூடியூப் தரக்கூடிய உலக மொழிகள் பல்வேறு மொழிகளில எந்த மொழியை நீங்கள் தொடுகிறீர்களோ அந்த மொழியிலே பதிவை கேட்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆகையினால் சரியான முறையில தமிழை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். தமிழ் புரியாதவர்கள் உங்களுடைய மொழி தெலுங்கு, மலையாளம், ஆங்கிலம் என்று எது உங்களுக்கு புரிகிறதோ அந்த மொழியிலே இப்போது யூடியூப் பதிவுகளை நீங்கள் கேட்டு கண்டு பயன்பெறலாம். அன்பு நேயர்களே, மகர ராசி நண்பர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுடைய ஆதரவு இன்றியமையாதது. சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Divine Dive Tamil channel உங்களுக்காக பல அரிய ஆன்மீக மற்றும் ஜோதிட கருத்துக்களை தந்து கொண்டிருக்கிறது. நன்றி.